ஏங்க காலையில இப்படி இருந்து பேப்பரை வாசித்துட்டு இருக்கீங்க, எவ்வளவு வேலை இருக்கு. தம்பி முழிச்சிட்டானா? ஸ்கூலுக்கு நேரம் ஆயிட்டு. பாவம் அவனே அழுது அழுது போவான். இப்படி இருந்து பேப்பர் வாசித்துட்டு இருக்கீங்க, அவனை போய் எழுப்புங்க.
இரு ஜெசி, இந்த ஒரு பக்கத்தையும் வாசித்துட்டு போறேன்.
மணி இப்பவே எட்டாவது. இப்ப சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சாலே அவன் சாப்பிட மாட்டான். இந்த ஒரு பக்கத்தை வாஸ்து முடிக்கிறதுக்குள்ள நம்மளே போய் எழுப்பலாம். டிங்கு குட்டி, ஐ டிங்கு குட்டி முழிச்சா கிடக்கான். என்ன மக்களே முழிச்சு இருக்க, அம்மாட்ட வரல? டிங்கு ஸ்கூலுக்கு போகணும்ல மக்களே, நேரம் ஆயிட்டுல, போய் ஒண்ணுக்கு இருந்துட்டு வாரியா? ஐயோ டிங்கு குட்டி எதுக்கு அழறா? ஸ்கூலுக்கு போய் என்ன செய்யணும்? அங்க போய் ஜாலியா விளையாடிட்டு வந்துடலாம்ல. அம்மா ஸ்நாக்ஸ் தருவேன், சாப்பிட்டுட்டு நல்லா விளையாடிக்கிட்டு உடனே வந்துடலாம். காலையில ஒரு சின்ன ஹெல்ப் கூட பண்ணி தர மாட்டாங்க. இப்படி இருந்து பேப்பர் வாசித்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த பையனை எடுக்கலாம், பாப்பா தூங்கிட்டு இருக்கா, முழிச்சா ஒரு வேலை பண்ண முடியாது. இப்படி பேப்பரையே வாசித்துட்டு இருப்பாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே, ஃப்ரீயா இருக்கும்போது பண்ணலாம்ல. காலையில தான் பேப்பர் வாசிப்பாங்க. மணி வேற நேராயிட்டு ஜூலியை காணோம். ஜூலிமா பாவம் ஆசையா கேட்டா, அம்மா பால் உருண்டை தின்னு ரொம்ப நாள் ஆச்சு, சாப்பிடறதுக்கு செஞ்சுட்டாங்கன்னு. பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்யவும் முடியாது. ரெண்டு பிள்ளைகளும் கரகரன்னு கரைஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. இந்த பிள்ளை எங்க போச்சு? ஸ்கூலுக்கு போக நேராச்சு, இனி அதுக்குள்ள கொண்டு கொடுக்க போனோம். எங்க போனா ஜூலிமா? என்னம்மா பால் உருண்டை செஞ்சிருக்கியே, என்கிட்ட சொல்லவே இல்ல. காலையிலே தோசை மட்டும் தானே சுட்டு தந்தியே? ஆமா மக்களே, அக்கா நேத்து ஃபோன் போட்டு பேசும்போது சொன்னா, எம்மா பால் உருண்டை தின்னு ரொம்ப நாள் ஆயிட்டு சாப்பிடணும் போல இருக்குன்னு சொன்னா. சரி செய்யணும்னு நினைச்சேன், நேரம் ஆயிட்டு. அதான் காலையில உனக்கு தோசை சுட்டு தந்தேன், வீட்டுல இருக்கு மக்களே உனக்கு. இப்போ கொண்டு இதை அக்கா கிட்ட கொடுத்துட்டு வந்துரு மக்களே. பாம்போல கேட்டா சாப்பிட ஆசைப்பட்டு இப்போ கொடுத்தாதான் டிங்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொடுத்து விடுவா. எம்மா மணி எத்தனை பாத்தீங்களா? எட்டு ஆகுமா? இப்ப போக சொல்றியே? எட்டே முக்காலுக்கு ஸ்கூல்ல இருக்கலனா எனக்கு அடி விழும், ஃபைன் போடுவாவ. இது ஓடி போய் கொடுத்துட்டு ஓடியாட்டி அஞ்சு நிமிஷத்துல போயிட்டு வந்துடலாம். வேற நான் எப்ப கொண்டு கொடுக்க போவேன்? எனக்கு இனி வீட்டுல வேலையெல்லாம் கிடக்கு, எல்லாம் முடிச்சுட்டு எடுத்துட்டு போனா நேரம் ஆயிரும். அப்படி கொடுத்துட்டு போ மக்களே. எம்மா யாருமே உங்களை இப்ப செய்ய சொன்னா நாங்க மட்டும் ஏதாச்சும் கேட்டா உடனே செஞ்சு தரீங்களா? அவ கேட்டா மட்டும் என்னதுனால உடனே உடனே செஞ்சு கொடுக்குறிய? எம்மா இப்ப நேரம் ஆயிட்டமோ, நீங்க போய் கொடுங்க, நான் போல. இட்டி உனக்கு ஒன்பது மணிக்கு தானே ஸ்கூலு, எட்டே முக்காலுக்கு அங்க போய் என்ன செய்யணும்? இந்த புடி கொண்டு அக்கா கிட்ட கொடுத்துட்டு போட்டி. எம்மா எட்டே முக்காலுக்கு எனக்கு கிளாஸ்ல ஸ்டார்டிங் அவர்மா. போலனா எங்க மிஸ் வாசல்ல தான் நிப்பாவ. கண்ணத்தை திருக்கிக்கிட்டு கொண்டே பிடிச்சு ஆட்டிட்டு தான் உள்ளேயே விடுவாவ. நீ பேசிட்டு இருக்க நேரத்துல போய் கொண்டு கொடுத்துட்டு வா. அப்படி மிஸ் யாரும் அடிச்சாங்கன்னா என்கிட்ட சொல்லு, நான் கேட்கேன். நல்லா கேப்பிய, ஒரு நாளும் ஒண்ணும் கேட்கவே மாட்டிய. கொண்டாங்க, சீக்கிரம் கொண்டு கொடுத்துட்டு வாரேன்.
சீக்கிரம் ஓடி போயிட்டு ஓடியா, அங்க இங்கே நின்னுகிட்டு நேரம் ஆயிட்டு என்ன ஸ்கூல்ல கொண்டு விடுங்கன்னு சொல்லக்கூடாது. ஓடி போயிட்டு ஓடி, அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இந்த ஜெனிகிரிக்கு எங்க போனா? வீட்ல தானே இருந்திருப்பா. அவளை விட்டுட்டு நம்மகிட்ட தந்திருக்காவ. ஏ லின்சி, ஆ என்னத்தே வாங்க, இந்த பக்கமா வந்த மாதிரி இருக்கு, வீட்டுக்கு வாரீங்களா? இல்லம்மா கடைக்கு வந்தேன். இந்த ஜூலி எதிர்த்தாப்புல போனா, கையிலையும் ஏதோ கொண்டுட்டு போன மாதிரி இருந்து அக்கா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனா. உன்னையும் இருந்தாலும் பார்த்தனா சரி பேசி ரொம்ப நாள் ஆச்சு, ரெண்டு வார்த்தை பேசிக்கிடலான்னு கூப்பிட்டேன். பெரியவா பால் உருண்டதுங்க ஆசையா இருக்குமா செஞ்சுதாங்கன்னு கேட்டா. அதுக்கு தான் காலையில செஞ்சேன். இப்ப சின்னவாட்ட கொடுத்து விட்டா தானே காலையில கொடுப்பா, இல்லைன்னா இப்ப ஸ்கூலுக்கு போயிருவாள். கொடுத்துட்டு வான்னு சொன்னா போவே மாட்டேன்ட்டா. எவ்வளவு நேரம் சொல்லி அடம் பிடிச்சு தான் போயிருக்கா. ஆமா, அதனாலதான் காலையில வெளியே வந்து நின்ன மாதிரி நிற்கும். ஓ அப்படி அம்மா, அதான் வேக வேகமா ஓடின மாதிரி இருந்துச்சு. நானும் இந்த பிள்ளை காலையிலே வேக வேகமா கையிலையும் ஒரு சிவன் பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு போறாளேன்னு நினைச்சேன். நீ போய் கொடுத்துட்டு பிள்ளைகளெல்லாம் பார்த்துட்டு வர வேண்டியதானே? நான் அடிக்கடி போவேன்டே. இப்போ போனோம்னா வீட்டில் எல்லா வேலையும் அந்த ஆளை கிடக்கு. அப்படியே அங்கே போனோம்னா அந்த பிள்ளைகள் கூட விளையாடிக்கிட்டு நேரம் போகிறதே தெரியாது. அதனால எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயங்காலம் தான் அந்த அங்கே போகிறதா இருந்தால் போவேன்ட்டே. இப்போ போனோம்னா வீட்டில் ஒரு வேலை செய்ய முடியாது. வேற அவைய மத்தியானம் சாப்பிடக்கலாம் வருவாவ, மீனின்னு வந்துச்சுன்னா வாங்கி குழம்பு வைக்கணும்ல. ஆமாம் ஆமாம், பிள்ளைக்கு கொடுத்து விட வேண்டிதான். உள்ளூரில் கட்டி கொடுத்தா எல்லாம் காலையிலே சாயங்காலம் மத்தியானம்னு செய்யதெல்லாம் சுட சுட பிள்ளைக்கு கொடுத்து விட்டுக்கிடலாம். ஆமாத்தே, ஆனால் அவள் ஒன்றும் கேட்க மாட்டா, அவளே எல்லாம் செஞ்சிருவா. இப்படி ஏதாவது பண்டம் பலகாரம் மட்டும்தான் ஆசைப்பட்டு கேட்பா. வீட்டில் காய் கூட்டெல்லாம் அவளே வச்சு சாப்பிட்ருவா. நான் அதெல்லாம் ஒரு நாள் கொடுத்தது கிடையாது தே. சரிம்மா, எனக்கு வீட்டுக்கு போகணும். என் மொபைல் இன்னைக்கு வருவேன்னு சொன்னான். அதனால கடைக்கு போயிட்டு ஏதாவது பொருள் வாங்க வேண்டியது இருந்தால் வாங்கிட்டு வரணும். வாரேம்மா. இந்த பக்கம் இங்கே வர வந்திருக்கியே, ஒரு டம்ளர் காப்பி குடிச்சிட்டு போகலாம். வீட்டுக்குள்ளே வர மாட்டேக்கே, வாங்கத்தே. இல்லைம்மா, நீ சொன்னதே போதும், போயிட்டு வரேன். நேரம் ஆயிட்டுமா. எல்லா பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கு. நம்ம அம்மையால சிறையா இருக்குப்பா. எத்தனை நாள் சொல்லியாச்சு, இப்படி காலையில எட்டரைக்கு மேலதான் எந்த வேலையும் தருவாவ. கடைக்கு போயிட்டு வந்துரு, அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்துரு, இந்த வீட்டுக்கு போயிட்டு வந்துருன்னு. எவ்வளவு நேரம் ஆயாச்சு. அம்மா தான் போன் போட்டு சொல்லிருப்பாப்ல இவ வாரான்னு. அதுக்கு பிறகு கதவை திறந்து வைக்க மாட்டா, எப்ப பார்த்தாலும் பூட்டி தான் வச்சிருப்பா. எக்கோ ஜெசி, ஏய் எக்கோ ஜூலி இப்ப வாரேன். இவ வேற எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு. இன்னைக்கு கண்டிப்பா வெளியே தான் நம்மள விடுவாவ. எங்க கிச்சன்ல வேலை இருக்குங்க. ஜூலி கதவை தட்டிட்டு இருக்கல, போய் திறங்க.
போறேன் ஜெசி, பேப்பர் வசத்ததுல கவனிக்காம இருந்துட்டேன். போறேன் போறேன்.
எத்தனை நாள் உங்ககிட்ட சொல்லியாச்சு, காலையிலே நம்ம வீட்ல எவ்வளவு வேலை இருக்கு, இந்த பேப்பரையே ஒரு மணி நேரம் வாசிக்காதீங்கன்னு. போங்க சீக்கிரமா, அவ ஸ்கூலுக்கு போண்டாமா.
சரிம்மா, காலையிலேயே திட்ட ஆரம்பிச்சிட்டியா? போறேன்.
ஆமா, உங்ககிட்ட ஒண்ணும் சொல்லிடக்கூடாது, எது சொன்னாலும் உடனே திட்ட ஆரம்பிச்சிட்டாவ. போங்க.
ஜூலி வாமா உள்ள.
அத்தா இந்தாங்க புடிங்க.
என்னது இது, பால் உருண்டையா?
ஆமா அத்தா, அக்கா கேட்டாங்க, அம்மா செஞ்சு கொடுத்தாங்க.
ஓ அப்படியா? இவளுக்கு வேற இருக்க முடியாது. அதை செஞ்சுட்டாங்க இதை செஞ்சுட்டாங்கன்னா அங்கேயும் இருக்க விட மாட்டா, இங்கேயும் இருக்க விட மாட்டா. சரிம்மா வா, வீட்டுக்குள்ள வா.
இல்லத்தா, எனக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆயிட்டு. இப்பவே மணி எட்டே முக்கால் ஆயிட்டு. ஸ்டடி ஹவர்ஸ் எட்டே முக்காலுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். நான் போயிட்டு வரேன்.
ஓ அப்படியா? சரிம்மா, அப்ப போயிட்டு சாயங்காலம் வா என்ன?
ஆ சரி அத்தா. டிங்கு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டானா?
இல்லம்மா, இப்பதான் டிங்கு முழிச்சிருக்கான். அக்கா அவனை தான் பாத்துட்டு இருக்கான்.
சரிதா, நான் பாப்பாவையும் டிங்குவையும் சாயங்காலம் வந்து பாக்குறேன். போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா. காலையிலே ஸ்கூலுக்கு போற பிள்ளைய இந்த மாதிரி வத்தி விட்டுருக்காவ, என்னத்த சொல்ல. ஜெஸ்ஸி இங்க வா.
ஐ, எங்க அம்மா பால் உருண்டை செஞ்சு கொடுத்து விட்டுருக்காங்களோ?
ஆமா ஜெஸ்ஸி, எதுக்கு அவங்கள போட்டு கஷ்டப்படுத்துதா? உனக்கு வேணா நீ செஞ்சு சாப்பிட வேண்டியதானே.
ஏங்க இப்படி இருக்கிறீங்க? உங்க அம்மா கிட்ட செஞ்சு கேட்டாதான் அவங்கள்ட்ட எதுவுமே கேட்காத, வேணும்னா நீ செஞ்சு சாப்பிடுன்னு சொல்றீங்க. எங்க அம்மா கிட்ட செஞ்சு கேட்டா உங்களுக்கு என்ன செய்யுது? நான் மட்டும்தான் கஷ்டப்படணும், வேற யாரையும் கஷ்டப்படுத்திட கூடாது உங்களுக்கு.
எம்மா நீ யார்கிட்டயும் செஞ்சு கேளுமா, இந்தா சாப்பிட்டு போ.
இவங்க கிட்ட கேட்டாலும் செய்ய மாட்டாங்க. நம்ம நம்ம அம்மா கிட்ட தான் கேட்கறோம், ஆனாலும் இருக்க முடியாது, ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. வா மக்களே, அம்மா வேற ஒரு கிண்ணில வச்சு தாரே, ஸ்பூன் போட்டு நீ எடுத்து சாப்பிடு. ஏங்க உங்களுக்கு வேணுமா?
ஏம்மா எனக்கு ஒண்ணும் வேண்டாமா, காலையிலே தோசை மட்டும் போதும், நீங்க சாப்பிடுங்க. தம்பி ஸ்கூல்ல கொண்டு விட போட்டா?
அப்பா, நீங்க கேட் பக்கத்துல ஸ்கூல்ல நின்னுங்க, நான் உடனே வந்துருவேன்.
அப்ப எங்கேயும் போக மாட்டேன் மக்களே, ஸ்கூல் முடியிற வரைக்கும் கேட்டு பக்கத்துலயே தான் நிப்பேன். பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டு தான் வேற வேலைக்கு போவேன், சரியா?
டிங்கு வா வா, கேட் பக்கத்துலயே நிப்பாங்கன்னு ஏமாத்தி ஏமாத்தி தான் ஸ்கூலுக்கு விட வேண்டியது இருக்கு.
ஜெஸ்ஸி எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, தம்பி சீக்கிரமா கிளப்பி விடு. நான் ஏதாவது கடைக்கு போகணும்னாலும் சொல்லிடு, விட்டுட்டு வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன். எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்கு பத்துக்க.
ஆ சரிங்க, ஒன்றும் வேண்டாம்னு நினைக்கேன், வீட்டில் எல்லாம் இருக்கு. நீங்க தம்பியை மட்டும் கொண்டு விட்டுட்டு வந்தா போதும்.
அப்போ சரிப்பா, தம்பி மட்டும் சீக்கிரமா கிளப்பி விடு, கொண்டு விட்டுட்டு வாரேன்.